வணக்கம், welcome to Maayon channel. நண்பர்களோட கேள்வி பதில் பாகம் இரண்டு. Madan M nine two eight one அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அமைச்சிருக்காங்க. ஐயா வணக்கம், எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, விளக்கம் அளிக்க வேண்டுகிறேன். தெற்கு மனை அளவு முப்பதுக்கு அறுபது. இந்த மனையில் கிழக்கு பார்த்து தலைவாசல் வைக்கலாமா? நிருதி மூலையில் ஒரு படுக்கை அறையும் வாயு மூலையில் ஒரு படுக்கை அறையும், இவை இரண்டும் இடையே மேற்கு சுவர் வாஷ்ரூம் வைக்கலாமா? ஈசானியத்தில் ஒரு அறை அமைத்தால் வாஷ்ரூம் எங்கு அமைத்து கொள்ளலாம்? இன்னொரு நண்பர் அமைச்சிருக்காங்க, Devi Senthil seven five six two. Sir please tell about south facing site but east facing main door கரெக்டா? லேண்ட் சைஸ் நாற்பதுக்கு ஐம்பது. South facing site I want east facing main door, please tell solutions. இவங்க ரெண்டு பேருமே சேம் கொஸ்டின் தாங்க கேட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, சவுத்து அதாவது தெற்கு பார்த்த மனை இருக்குது எங்களுக்கு, நாங்கள் வந்து கிழக்கு பார்த்து வைக்கலாமா? அப்படி வச்சோம்னா எந்த மாதிரிலாம் வச்சா எங்களுக்கு வசதியாக இருக்கும், வாஸ்துப்படி கொஞ்சம் சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுத்து பக்கம் இருக்கிற மனைக்கு அது எந்த அளவு வேணால் இருக்கட்டும், சின்ன மனையோ பெரிய மனையோ என்ன அளவு வேணால் இருக்கட்டும். ஒரு பேசிக்காக நாலு பிளான் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பிளான் பார்த்தீங்கன்னா தெற்கு வாசல் வச்ச மாதிரியே போட்டு காட்டுறேன். அடுத்த ரெண்டு பிளான் பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் வச்ச மாதிரி போட்டு காட்டுறேன். எல்லாமே பேசிக்காக தான் இருக்கும். நீங்கள் இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் டிராயிங்கை செட் பண்ணி, இது எல்லாமே ஒரு சிம்பிளான லைன் ஸ்கெட்ச் மாதிரி தான் போட்டு காட்ட போகிறேன். இன்னுமே வர நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நான் பிளானே கொடுத்துட்றேன். அதாவது ஒரு ஒரு அளவுக்கும் ஒரு ஒரு மனை அளவுக்கும் கிழக்கு வாசல்னால் எப்படி, மேற்கு வாசல்னால் எப்படி, வடக்கு வாசல்னால் எப்படி, தெற்கு வாசல்னால் எப்படி அப்படின்னு ஃபுல் டிராயிங்கே நான் வந்து வீடியோவாக போடலான்னு இருக்கேன். அது நீங்கள் டீட்டெயிலாக இருக்கும், இதில் டீட்டெயிலாக இருக்காது. ஜஸ்ட்டு வந்து மெயின் டோர் எங்கே இருக்குது, எங்கெங்கே ரூம் இருக்குது, இதை பார்த்துங்க. இதை பேஸாக வச்சு உங்களுக்கு தேவையான மாதிரி உங்கள் வீடை அமைச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். தெற்கு பார்த்த மனைக்கு தெற்கு பார்த்த மாதிரியே வாசல் வச்ச மாதிரி ஈஸியான ஒரு பிளான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து தெற்கு உச்சத்தில் மெயின் வாசல் வைக்கிறதுனால அந்த இடம் ஃபுல்லாக ஹால், லிவிங், டைனிங் வருது. வாயுமுலையில் வந்து நம்ம நார்த்து வெஸ்ட் கார்னரில் கிச்சன் போட்டுக்கிறோம். சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூமு, ஈசானியத்தில் ஒரு பெட்ரூமு. தலைவாசலுக்கு நேராக அந்த பெட்ரூமோட வாசல், அப்படியே பின்வாசல். வேணும்னா பின்வாசல் போட்டுங்க, இல்லைனா விட்டுருங்க. மேற்கு நடுப்பகுதியில் டாய்லெட் போட்டிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வாயுமுலையில் அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். அப்புறம் இன்னொரு டாய்லெட் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்த பிளான் பாருங்கள். இதுவும் தெற்கு பார்த்த வாசலுக்கு ஏற்ற பிளான் தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து புதன் வாசல் வச்சு போடுற மாதிரி ஒரு ஐடியா கேட்டிருக்கேன். சில பேர் அக்னி மூலையில் தான் கிச்சன் வேணும்னு கேட்பீங்க, அவங்களுக்கு இந்த பிளான் ரொம்ப பொருந்தும். இங்கே பாருங்கள், அக்னி மூலையில் கிச்சன் போட்டுட்டு நடுவில் வந்து புதன் வாசல் வச்சு மெய் தலைவாசல் வச்சு, இது நேராக பின்வாசல் வேணும்னா கூட வச்சுக்கோங்க. இந்த பிளானில் அது சரிதான். இது ஒரு பெட்ரூம் வரணுன்றதுக்காக பின்னாடி போட்டிருக்கேன். எல்லாம் அந்த இப்போ நீங்கள் டாய்லெட்லாம் எங்கெங்கே வரணுன்றதை இதை பார்த்து புரிஞ்சுக்குங்க. கிச்சன் எங்கே வரணும், தலைவாசல் எங்கே வரணும், ஒரு ஒரு ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா வாசல் உச்சத்தில் தான் வச்சுருக்கிறேன்.
இதுவும் ரொம்ப பெஸ்ட்டு பிளானுங்க. இந்த ஐடியா வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ரூமுக்கும் சென்டராக போடுங்க, அது நியூட்ரலாக இருக்கும் உங்களுக்கு. இருக்கிறே நிறையா போட்டிருக்கேன், ஒரு ஜன்னல் குறைக்க வந்தால் குறைச்சிக்குங்க. நான் ரெண்டு பக்கமே போட்டிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. இதுவும் சவுத் ஃபேஸிங் அந்த மனைக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பிளானும் இதை பேஸாக வச்சு போட்டுக்குங்க. சரிங்களா? அடுத்து சில பேர் கிழக்கு பார்த்த மாதிரி வேணும்னு கேட்குறீங்களா, வாசல் தெற்கு மனை ஆனால் கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கணுன்றீங்களா, இந்த பிளான் பாருங்கள். அதே மாதிரி இந்த ரெண்டாவது பிளான் மாதிரி தான் இருக்கும். இப்போ புதன் வாசல் மாதிரி வச்சுருக்கேன், கிழக்கு புதன் வாசல். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே இருக்க வேண்டிய பொசிஷனில் கரெக்டாக இருக்கும். கிச்சன் அக்னிமுலையில் இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் வந்து வாயுமுலையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல் வாயுமுலையில் ஒரு காமன் டாய்லெட்டு, ஈசானியத்தில் ஒரு பெட்ரூமு, சென்ட்ரா பிரம்மஸ்தானத்தில் லிவிங் டைனிங் இருக்குங்க. இப்போ நாலாவதாக ஒரு பிளான் பார்க்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் உச்சத்தில் இருக்கிற மாதிரி வாசல், கிழக்கு வாசல் வைக்கிற மாதிரி ஒரு பிளான் பார்க்கலாங்க. அப்படி வச்சா என்னாகும், லிவிங் வந்து உங்களுக்கு ஈசானியத்தில் வர மாதிரி வரும், பக்காவாக இருக்கும் அந்த பிளான். இது இந்த ஃபஸ்ட்டு பிளான் போட்டோம் பார்த்தீங்களா, தெற்கு பார்த்த அதே மாதிரி தான் சேம் கான்செப்ட் தான். அக்னிமுலையில் கிச்சன், சவுத் வெஸ்ட்டில் வந்து பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூம் வந்து வாயுமுலையில், டாய்லெட் வந்து மேற்கு நடுப்பகுதியில் வச்சு போடலாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தெற்கு பார்த்த மனைக்கு கிழக்கு பார்த்த வாசல் வீடு கட்டிக்கிறது வந்து நல்ல விஷயம் தாங்க. வாஸ்து ரீதியாக அது கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு சின்ன ரெண்டு பாயிண்ட் இருக்குங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அது என்ன பாயிண்ட் சொல்லிடுறேன். இப்போ உங்கள் தெற்கு பார்த்த மனைக்கு பக்கத்தில் கிழக்கில் ஒரு மனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனைக்கு வாயுமுலை வந்து உங்கள் தலைவாசல் வர்ற இடத்துல வரும், கரெக்டுங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களோட மேற்கு நடுப்பகுதியிலேயோ இல்லை அவங்க வாயு முலையிலேயோ அவங்க வந்து டாய்லெட் கட்டினாங்கன்னா அந்த டாய்லெட்டோட பின்புறம் அவங்க வென்டிலேட்டரு, அவங்க பைப் லைன் வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட தலைவாசலுக்கு முன்னாடி வந்துடும். அதை கவனமாக பார்த்துங்க. நான் இன்னொரு வீடியோலேயே இதை சொல்லியிருக்கிறேன். இது இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொல்லும்போது சொல்லிடுறேன், கவனிச்சுக்குங்க. அப்போ என்ன ஆகும், அவங்களோட டாய்லெட்டுக்கு பின்னாடி அந்த வென்டிலேட்டர் பைப் லைன் இருக்கிற இடம்லாம் வந்து உங்கள் தலைவாசல் வந்துருச்சுன்னா அது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அது பரவாயில்லன்னா நீங்கள் எதை பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் இல்லை, எங்களுக்கு வந்து கிழக்கு பக்கம் ரோடு தான் இருக்குது, நாங்கள் கார்னர் பிளாட்டு அப்படின்றவங்க பண்ணிக்கலாம், அதை இஷ்யூவே வரப்போகிறதில்ல. இருந்தாலும் இதை மனசில் வச்சுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் ஒரு மனையை வந்து ரோடு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் இல்லாமல் வாசலை நீங்கள் திருப்பி வைக்கும்போது, இந்த மாதிரி வைக்கும்போது செட்பேக் நீங்கள் நிறைய விடுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் பெரிய மனையில் தான் அதை பண்ணிக்க முடியும். செட்பேக்னா ஒன்றும் இல்லைங்க, காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் உள்ள இடைவெளி, அந்த கேப் விட்டு நம்ம கட்டுவோம்ல, அந்த இடைவெளி தான். இதை மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு இது அவசியப்பட்டால் இதே மாதிரி நீங்கள் பிளானை அருமையாக போட்டு வீடு அமைச்சுக்குங்க. இந்த நாலு பிளானும் பாருங்கள். இந்த நாலு பிளானுமே உங்களுக்கு அருமையாக வந்திருக்கு. இதை பேஸாக வச்சுக்கிட்டு உங்கள் வீடை அழகாக அமைச்சுக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.